அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் ஆதார் தவறாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை எப்படி கண்டறிவது? வாங்க பார்க்கலாம். ஆதார் அட்டையின் முக்கியத்துவம் மற்றும் தவறான பயன்பாட்டின் அபாயங்களை இந்த கட்டுரை விளக்குகிறது. ஆன்லைனில் ஆதார் தவறாக பயன்படுத்துவதை சரிபார்த்தல், பயோமெட்ரிக்கை பூட்டுதல் மற்றும் தவறான பயன்பாட்டை புகாரளித்தல் உள்ளிட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளை இது வழங்குகிறது. இந்திய குடிமக்களுக்கு ஆதார் அட்டை ஒரு முக்கியமான ஆவணம். இது அடையாளம் மற்றும் முகவரிக்கான தனித்துவமான சான்றாக செயல்படுகிறது. அதன் பனிரெண்டு இலக்க எண் அரசு திட்டங்கள், வங்கி மற்றும் தொலைத்தொடர்பு போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகலை வழங்குகிறது. ஆதார் அட்டையில் முக்கியமான தனிப்பட்ட மற்றும் பயோமெட்ரிக் தகவல்கள் சேமிக்கப்பட்டுள்ளதால் கவனமாக கையாள வேண்டும். ஆதார் தொலைந்துவிட்டாலோ அல்லது தவறாக பயன்படுத்தப்பட்டாலோ, குறிப்பாக நிதி கணக்குகள் மற்றும் அரசாங்க பலன்களுடன் இணைக்கப்படும்போது அது கடுமையான அபாயங்களை ஏற்படுத்தலாம். இது உங்கள் ஆதார் விவரங்களை பாதுகாப்பது மற்றும் சாத்தியமான தவறான பயன்பாட்டிற்கு எதிராக விழிப்புடன் இருப்பது அவசியம். ஆனால் ஆன்லைனில் ஆதார் தவறாக பயன்படுத்துவதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதிகாரப்பூர்வ மை ஆதார் இணையதளத்திற்கு செல்லவும். உங்கள் ஆதார் எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிடவும். தொடர லாகின் வித் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். ஓடிபியை சரிபார்க்கவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை உள்ளிடவும். உங்கள் ஆதார் கணக்கை அணுக லாகின் என்பதை கிளிக் செய்யவும். அங்கீகார வரலாற்றை காண்க மெனுவிற்கு ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்டரி என்பதை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் ஆதார் பயன்பாட்டு விவரங்களை காண தேதி வரம்பை தேர்வு செய்யவும். சந்தேகமான செயல்பாட்டை புகாரளிக்கவும். அங்கீகரிக்கப்படாத பயன்பாட்டை நீங்கள் கண்டால் உடனடியாக யுஐடிஏஐ இணையதளத்தில் புகார் அளிக்கலாம். ஆன்லைனில் உங்கள் ஆதார் கார்டு பயோமெட்ரிக்கை எவ்வாறு லாக் செய்வது? மை ஆதார் போர்ட்டலை பார்வையிடவும். அதிகாரப்பூர்வ மை ஆதார் இணையதளத்திற்கு செல்லவும். மெனுவிற்கு லாக் அன்லாக் ஆதார் என்பதை கிளிக் செய்யவும். வழிகாட்டுதல்களை கவனமாக படித்து தொடரவும். தேவையான விவரங்களை உள்ளிடவும். உங்கள் மெய்நிகர் ஐடி, விஐடி, முழுப்பெயர், பின்கோடு மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணில் ஒரு முறை கடவுச்சொல்லை பெற சென்ட் ஓடிபி என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் பெற்ற ஓடிபியை உள்ளிடவும். உங்கள் ஆதார் அட்டை பயோமெட்ரிக்கை வெற்றிகரமாக பூட்ட சப்மிட் என்பதை கிளிக் செய்யவும்.
ஆதார் தவறான பயன்பாட்டை எவ்வாறு புகாரளிப்பது? உங்கள் ஆதார் அட்டை தவறாக பயன்படுத்துவதாக நீங்கள் சந்தேகித்தால் உடனடியாக இந்த நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஹெல்ப்லைனை அழைக்கவும். அதிகாரப்பூர்வ ஆதார் உதவி எண் ஒன்று ஒன்பது நாலு ஏழு ஐ டயல் செய்யவும். யுஐடிஏக்கு மின்னஞ்சல் அனுப்பவும். Help at U I D A dot G O V dot in விவரிக்கும் மின்னஞ்சலை அனுப்பவும். ஆன்லைனில் புகாரை பதிவு செய்யுங்கள். யுஐடிஏ இணையதளத்தை பார்வையிட்டு தவறான பயன்பாட்டை புகாரளிக்க குறைதீர்க்கும் போர்ட்டலை பயன்படுத்தவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.